ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் நமது Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னோட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் வக்ர பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் இப்போ எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகத்தில் நீச்சம் அடைந்து இருக்கார். நீச்சத்தை பற்றி நான் தனியாகவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்போ நீச்சமடைந்த ராசியில் வக்ரகதியில் போகிறார். வக்ரம் அப்படின்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், சூரிய பகவானின் ஈர்ப்பு சக்தி. சூரிய பகவான் அப்படியே பின்னாடி இழுப்பார் சில கிரகங்களை. குரு, சனி பகவான், செவ்வாய், இந்த மாதிரி எல்லா கிரகங்களுக்கும் உண்டு. புதனுக்கு பார்த்தீங்கன்னா அஸ்தங்கம் அஸ்தமனம் உண்டு, செவ்வாய்க்கும் அஸ்தமனம் உண்டு, சுக்கிரனுக்கு அஸ்தமனம் உண்டு. அந்த மாதிரி இழுக்கக்கூடிய வகையில் இந்த வக்ர பெயர்ச்சி இருக்குது. சூரிய பகவான் அப்படியே இந்த செவ்வாய் பகவானை இழுக்கிறார். அதனாலே அப்போ இந்த செவ்வாய் பகவான் வக்ரம் அடைந்த கதியில், நீச்சம் வேற வக்ரம் வேற, அவர் அந்த மாதிரி கதியில் சஞ்சரிக்கிறார். அதுக்கப்புறம்தான் அவர் நேர்கதிக்கு வந்து அதுக்கப்புறம் அடுத்த ராசிக்கு பயிற்சி அடைவார். இப்போ இது வரைக்கும் கடகராசியில் நீச்சம் அடைஞ்சு அப்படியே போகிறார். அதுக்கப்புறம் மிதுன ராசிக்கு போகிறார். அவ்வளோ ஸ்பீடாக வக்ரத்தில் போகிறார் பின்னாடி. அதுக்கப்புறம் மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வந்து கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு வருவார். இந்த தடவை மட்டும் செவ்வாய் வந்து ரொம்ப லாங் ஸ்டாண்டிங்காக ஒரு 2-3 ராசியில் இருக்க போகிறார். கடகத்துக்கும் மிதுனத்துக்கும் அப்படியே போயிட்டு போயிட்டு வரப்போகிறார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா அன்பர்களுக்கும் எங்களோட நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே சமயம் நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு வரீங்க, இல்லைன்னு சொல்லலை, ரொம்ப சந்தோஷம். நிறைய பேருக்கு ஓரளவுக்கு எல்லாருக்குமே நடந்திருக்கு. திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாயிருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாயிருக்கு. அடியேன்னு சொன்ன பரிகாரத்தை செஞ்சதுனால ஓரளவுக்கு அவங்களுக்கு கிடைச்சிது. அது எனக்கு பெரிய பாக்கியம். ஏன்னா பகவான் கொடுத்த ஒரு கிஃப்ட்டு. அதனால் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகிருக்கிறதுனால நிறைய பேர் வந்து என்னை அணுகிறீங்க, சந்தோஷம். அதே சமயம் என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணுறீங்க, எடுக்க முடியல, தயவுசெய்து என்னை மன்னிச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சொல்லி வாங்க, அதுலேயே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணுங்க. இப்போ இந்த செவ்வாய் பகவான் கடகராசியில் நீச்சமடைந்து இப்பொழுது வக்ரகதியில் இருக்கக்கூடிய நிலையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? அதுக்கு முன்னாடி 3/12/2024 முதல் 17/1/2024 வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் கடகராசியில் நீச்சமடைந்து வக்ரகதியில் போகிறார், பின்னோக்கி நகர்கிறார். 3/12/2024 முதல் 8/1/2025 வரைக்கும் சனி பகவானின் பூசம் நட்சத்திர காலில் அவர் அப்படியே பின்னாடி வர்றார். 9/1/2025 முதல் 17/1/2025 வரைக்கும் குருவின் புனர்பூசம் 4ஆம் பாதம், குருவோட நட்சத்திரம் தான், 4ஆம் பாதத்தில் அவர் அப்படியே பின்னோக்கி சஞ்சாரம் பண்ணுறார். இதுதான் இந்த செவ்வாய் பகவானின் கடக ராசியில் உள்ள, அதாவது நீச்சமடைந்த ராசியில் உள்ள வக்ரகதி. இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை சிம்ம ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீச்சமடைந்த செவ்வாய் பகவானின் வக்ர பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் சுகாதிபதி, பாக்கியாதிபதி. சிம்மராசி அன்பர்களுக்கு சாதாரணமாக நிஜமாகவே சொந்த வீடு அமையும். ஏன் அப்படின்னா ஸ்திரம், ஸ்திர ராசி. உழைச்சி உழைச்சி உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சொத்து வாங்கிடுவீங்க. இல்லைன்னா உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கு கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரிலாம் சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு பாக்கியம். ஏன்னா இந்த வீடு, மனை, பூமிக்காரகன்லாம் இந்த செவ்வாய் பகவான் தான் உங்களுக்கு பாக்யாதிபதி, சுகாதிபதி. சுகத்தை கொடுக்கறதுக்குன்னே ஒரு பேர் கண்டிப்பாக கொடுப்பார். ஒன்று வாழ்க்கை துணை வந்தோன்னா அவங்க மூலமாக கூட ஒரு இது வரும். அந்த வகையில் அவர் வந்து இப்போ எங்கே நீச்சம் அடைஞ்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, விரயஸ்தானத்தில் நீச்சம் அடைஞ்சிருக்காரு. விரயஸ்தானத்தில் நீச்சம் அடைஞ்சால் பரவாயில்லை. ஏன்னா இவர் ரெண்டு ஆதிபத்தியம்ங்கிறதுனால விரயங்கள் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். அனாவசியமான செலவெல்லாம் தவிர்த்துடுவீங்க. அதே மாதிரி உறவினர்கள் கொஞ்சம் சில பேர் வந்து ஒரு டென்ஷனை கொடுப்பாங்க, சில பேர் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. இந்த வகையில் தந்தையார் வழியில் உங்களுக்கு சில நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தந்தை வழி உறவினர்களும் ஆதரவாக இருப்பாங்க. 3/12/2024 முதல் 8/1/2025 வரைக்கும் 6, 7 கூடைய அதிபதி சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்ணுறார். வக்கரகதியில் அப்படியே பின்னாடி வர்றார். எப்போவுமே முன்னாடி போகிற பஸ்ஸு ஸ்பீடு இருக்கும், கரெக்டாக? பின்னாடி போகிற பஸ்ஸு வண்டி எப்படி ஸ்பீடு இருக்கும், கரெக்டாக? இதுதான் லாஜிக், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. எந்த கிரகமும் அப்படி தான். முன்னாடி போனால் எல்லாமே நல்லபடியாக, அதே ரிவர்ஸில் போகிறது அப்படிங்கும்போது ஜாகிரதையாக தான் வண்டி எடுப்பாங்க, கரெக்டாக? பின்னாடி பார்த்துட்டே இந்த சைடு மிரரை பார்த்துக்கிட்டே தான் பின்னாடி போவாங்க. அந்த மாதிரி பின்னாடி போகிற கிரகம் பெரிய அளவில் நன்மைகளை செய்யாதுன்னு தான் விதி. ஆனால் சில நேரங்களில் சில வேலைகளை செய்யும். ஏன்னா இரண்டு ஆதிபத்தியங்கிறதுனால சில வேலைகள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். அந்த வகையில் உங்களுக்கு உத்தியோகத்தில் கொஞ்சம் பொறுப்புகள் தேடி வரும். வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். சக நண்பர்களெல்லாம் அனுசரித்து போகிறது நல்லது. அனாவசியமான தர்க்கம் வேண்டாம். இந்த நேரத்தில் ஒரு வருமானம் வரும். அந்த வருமானத்தை வச்சு கடன் அடைக்கிறதுக்கு பார்க்கணும். இல்லைன்னா கடன் சுமை ஏறிடும். அதுக்கு தான் அனாவசியமான செலவை நீங்கள் கட் பண்ணணும். அடுத்தபடியாக குடும்பத்துக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கி போடுவீங்க. ஒன்றும் பெரிய அளவில் பாதகங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க போதும். அதான் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்கிறது நல்லது. வாழ்க்கை துணை இந்த நேரத்தில் பெரிய சப்போர்ட்டிவாக இருப்பாங்க.
ஆனால் அவங்களோட உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் அக்கறை எடுத்துக்கணும், விட்டு கொடுத்து போயிடக்கூடாது. சரியா? அதுமாதிரி நண்பர்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. இருந்தாலும் அவங்கள கொஞ்சம் நீங்கள் கவனிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அவங்ககிட்ட அனாவசியமான தர்க்கமெல்லாம் வேண்டாம், இந்த இதெல்லாம் டென்ஷன் வேண்டாம். 9/1/2025 முதல் 17/1/2025 வரைக்கும் 5, 8 குடைய அதிபதி குரு பகவானின் நட்சத்திரமான புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் இந்த செவ்வாய் பகவான் ரெட்ரோகிரேட் அடைகிறார், இப்படி பின்னாடி வர்றார். இந்த நேரத்தில் குழந்தைகள் மூலமாக சில மனக்கசப்புகள் இருக்கலாம். குழந்தைகளை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. அதேமாதிரி ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு அருமையான ஒர்க் அவுட் ஆகும். காசி ராமேஸ்வரம் இதெல்லாம் போகணும்னு திட்டம் போட்டிங்கன்னா தாராளமாக போயிட்டு வாங்க. ஒரு அன்பர் கேட்டிருக்கார், வயதான காலத்தில் தான் காசி ராமேஸ்வரம் போகணுமா அப்படின்னு. கிடையவே கிடையாது. எப்போ வேணாலும் போகலாம், எப்போ வேணாலும் வரலாம். ஒருத்தர் கேட்டிருக்கார், தந்தை தாய் இருக்கிறவங்க போகலாமான்னு. தாராளமாக போகலாம். கடவுளை தரிசிக்கிறதுக்கு தாய் தந்தை செத்து போனதுக்கப்புறம் தான் போகணுங்கிறதெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக போயிட்டு காசி ராமேஸ்வரம் போயிட்டு வரலாம், தப்பே கிடையாது. அதுக்கும் பாக்கியம் வேணும். நமக்கு அந்த இது இருந்தால் தான் நமக்கு அது ஒர்க் அவுட் ஆகும். நம்ம நினைக்கலாம், நினைக்கிறது எல்லாமே நடந்துடுதா? இல்லை. ஆனால் அந்த பாக்கியம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும், போயிட்டு வாங்க. அதே சமயம் உத்தியோகத்தில் வீண் பழி அவமானங்கள் இதெல்லாம் வரலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எடுக்கிற காரியங்களில். அதேமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் என்னென்ன டேக்ஸ் கட்டணுமோ அதெல்லாம் கட்டிடுங்க. கரெக்டாக அந்தந்த டயத்துக்கு கட்டிடுங்க. இல்லைன்னா பெனால்ட்டி வரும், அதெல்லாம் அனாவசியமான கொரிஸ், அதெல்லாம் கட்டிடுங்க. அதேமாரி எடுக்கிற காரியங்கள்லையும் கவனமாக இருக்கணும். பேசுகிற வார்த்தைகள்லேயும் கவனம் வேணும். சரியா? இந்த மாதிரிலாம் இருந்தாலே ரொம்ப நல்லது. பரிகாரமாக என்ன பண்ணினா விசேஷம், ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சிவன் கோயிலுக்கு போங்கோ. சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வழிபாடு பண்ணுங்கோ. முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுங்கோ. ஒரு 5 நிமிஷம் கந்த சஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்கோ. கண்டிப்பாக ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சொல்லிகிட்டே இருங்கோ. ரொம்ப அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எடுக்கிற காரியங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரத்தின் மூலமாக சுகாதிபதியும் பாக்யாதிபதியுமான செவ்வாய் பகவான் நீச்சமடைந்து உங்கள் விரயஸ்தானத்தில் வக்கரமடைந்த 46 நாட்களும் அற்புதமான ஒரு பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.